Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். சிறையில் இருந்து பிள்ளையான் அனுப்பியுள்ள கடிதம். அனுரவுக்கு ஸ்ரீதரன் எம்பி அனுப்பியுள்ள கடிதம். யாழ் போதனா வைத்தியசாலையில் பரிதாபமாக உயிரிழந்த பதினாறு வயது மாணவி. ஓடி தப்பினார் ரதனதேரர், போலீசார் தொடர்ந்து வலைவீச்சு. தமிழ் கட்சிகள் ஒன்றாக இணைவது சாத்தியமில்லை, ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவிப்பு. யாழில் இடம்பெற்ற கோர விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழப்பு. இலங்கையில் பாடசாலையை விட்டு இடைவிலகும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள், பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவிப்பு. பிரபல பாதாள உலகக்குழு உறுப்பினர்களுடன் தொடர்பு, பாதுகாப்பு தரப்பு உத்தியோகத்தர்களிடம் விசாரணைகள். கத்தோலிக்க தேவாலயங்களில் யாழ்ப்பாண பகுதிகளில் ஒலிபெருக்கி பயன்படுத்த தடை. தொடர்வன விரிவான செய்திகள். மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வருக்கு புனர் நிர்மாணிக்கப்பட்ட பொது நூலகத்தை திறந்து மக்கள் பாவனைக்கு விடுமாறு சிறையில் இருக்கும் பிள்ளையான் அனுப்பிய கடிதம் தொடர்பில் சிஐடி விசாரணையை மேற்கொண்டுள்ளது. இந்நிலையில் நேற்று முன்தினம் மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதனிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணை ஒன்றை மேற்கொண்டுள்ளனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன், முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போயுள்ள சம்பவம் தொடர்பில் கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி சிஐடியால் கைது செய்யப்பட்ட பயங்கரவாத தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் கடந்த முப்பதாம் தேதி பிள்ளையான் கிழக்கு மாகாண ஆளுநர் மற்றும் மட்டு மாநகர முதல்வருக்கு மட்டக்களப்பு மாநகர சபை எல்லைக்குள் புதிதாக அமைக்கப்பட்ட நூலகத்தை மக்கள் பாவனைக்கு கையளிப்பது தொடர்பாக தலைப்பிடப்பட்டு அதில் கையொப்பமிடப்பட்ட கடிதம் ஒன்றை கட்சியின் உறுப்பினர் ஒருவர் மாநகர சபை முதல்வரிடம் ஒப்படைத்தார். பிள்ளையான் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சிஐடியின் கீழ் இருக்கும் போது கடிதம் ஒன்று வெளிவந்ததோடு அது முகநூலில் பிரசுரிக்கப்பட்ட நிலையில் சம்பவ தினமான நேற்று முன்தினம் சிஐடி மாநகர சபைக்கு சென்று மாநகர சபை முதல்வரிடம் இந்த கடிதம் தொடர்பான விசாரணை ஒன்றை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் நீடித்து நிலைத்து போயுள்ள அரசியல் தீர்வு உள்ளிட்ட விடயங்களை பேசுவதற்காக எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி ஒத்திவைப்பு பிரேரணை முழுநாள் விவாதமாக நாடாளுமன்றில் நடைபெறவுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நாடாளுமன்ற குழு தலைவர் என்ற ரீதியில் நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்துக்கும் சபாநாயகருக்கும் தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு மற்றும் நில அபகரிப்பு, மனித புதைகுழிகள் தொடர்பான விடயங்கள் பேசுவதற்கான கோரிக்கையை முன்வைத்துள்ளேன். அதற்கான சந்தர்ப்பம் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை கிடைத்துள்ளது. குறித்த ஒருநாள் விவாதத்தில் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு உள்ளிட்ட மனித புதைகுழிகளுக்கான சர்வதேச விசாரணை, காணிகள் அபகரிப்பு உள்ளிட்ட விடயங்களை வலியுறுத்த உள்ளோம் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் மன்னார் காற்றாலை தொடர்பிலும் பேசப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். மன்னார் காற்றாலை தொடர்பான அமைச்சர் தொடர்பிலான சந்திப்பு மற்றும் அரசியல் கைதிகள் விடுவிப்பு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் ஜனாதிபதியிடம் பேசுவதற்கான சந்தர்ப்பத்தை கேட்டு கடிதம் ஒன்று அனுப்பியுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் மாணவியொருவர் உயிரிழந்துள்ளார். அச்சுவேலி சரஸ்வதி மகா வித்தியாலயத்தில் தரம் பதினொன்றில் கல்வி பயிலும் சந்திரானந்தன் வர்ணையா வயது பதினாறு என்கின்ற மாணவியை நேற்று உயிரிழந்தார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த மாணவிக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் கடந்த மாதம் ஐந்தாம் தேதி யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். வைத்தியசாலையில் அனுமதித்து சில தினங்களில் குறித்த மாணவி மயக்க நிலையை அடைந்துள்ளார். தொடர்ச்சியாக மயக்க நிலையில் இருந்து வந்த நிலையில் நேற்று காலை அவர் உயிரிழந்தார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். கிருமி தொற்றின் காரணமாக மரணம் ஏற்பட்டுள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அத்துரலிய ரத்ன தேரரை கைது செய்வதற்காக போலீசார் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வரும் நிலையில் அத்துரலிய ரத்ன தேரர் தலைமறைவாகியுள்ளார். அபே ஜனபல கட்சியின் செயலாளர் வேதினிகம விமலதிச தேரர் என்பவரை கடத்திச் சென்று அச்சுறுத்தி அவரின் கட்சி குறித்தான தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்புரிமையை பலவந்தமாக பெற்றுக் கொண்டதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. இது தொடர்பில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வேதினிகம விமலதிச தேரர் அளித்த முறைப்பாட்டின் பிரகாரம் கடந்த ஜூலை மாதம் தொடக்கம் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். அத்துடன் சம்பவம் தொடர்பில் ரத்தன தேரரின் தொடர்பு குறித்து நம்பகமான சாட்சியங்கள் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் நேற்றைய தினம் அவரை கைது செய்வதற்காக ராஜகிரியவில் உள்ள அவரின் விகாரைக்கு குற்றப்புலனாய்வு திணைக்கள போலீஸ் அதிகாரிகள் சென்றனர். எனினும் அவர் தப்பி தலைமறைவாகி இருப்பதோடு கைபேசியை அணைத்து வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனிநாடு இன்றி தங்களை ஆளக்கூடிய சுயாட்சி முறைக்கு எல்லா தமிழ் கட்சிகளும் ஒன்றாக இணைவது என்பது சாத்தியமற்ற ஒன்று என சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் குறிப்பிட்டார். குறித்த விடயத்தை அவர் தன்னுடைய உத்தியோகபூர்வமான யூடியூப் பக்கத்தில் வெளியிட்டுள்ள நேர்காணல் காணொலியொன்றில் தெரிவித்தார். அணுகுமுறைகளில் காணப்படும் வித்தியாசம் அரசாங்கத்துடன் சேர்ந்து பயணிக்கும் ஒரு தரப்பு இல்லையெனில் அரசாங்கத்துடன் சேர்ந்து பயணிக்காமல் தாங்கள் தனியாக பயணிக்கும் ஒரு தரப்பு மற்றும் முரண்டு பிடித்துக் கொண்டு முழுமையான எதிர்ப்பு அரசியல் என ஒரு தரப்பு உள்ளது. இந்த நிலையில் அணுகுமுறைகளில் பலவந்தமாக பலமான வித்தியாசம் இருக்கிற போது அதை மக்களுக்கு கொண்டு செல்லும் போது ஒருவருக்கொருவர் குற்றம் சுமத்தித்தான் மக்களுக்கிடையில் கொண்டு செல்கிறோம். இதனுடைய பார்வையில் மிகவும் தவிர்க்கப்படக்கூடிய விடயமா இல்லையா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி. காரணம், ஜனநாயக வழியில் ஜனநாயக முறைப்படி மக்களின் உரிமைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தால் அந்த ஜனநாயக முறைமையில் தேர்தல் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. தேர்தலில் மக்கள் ஆணையை வழங்கினால்தான் மக்களின் அணியுடன் நாங்கள் முன்வைக்கிறோம் என்று எங்களால் தெரிவிக்க முடியும். இல்லையென்றால் அதை தெரிவிப்பதற்காக உரிமை எங்களிடத்தில் இல்லை. எனவே ஆயுத போராட்டம் இல்லாத இடத்தில் ஜனநாயக சூழலில் தேர்தலில் வெற்றி பெற்றால் தான் மக்களை நாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்த முடியும். இவ்வாறான சூழலில் நாங்கள் இருக்கிறோம் என்ற அடிப்படையில் ஒன்றாக இருந்தால் கூடுதலான மக்கள் ஆணையை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்பது சரியானால் வித்தியாசமான அணுகுமுறைகள் இருக்கிற போது இது சாத்தியமற்ற ஒரு விடயம். மக்களின் உரிமைகள் தான் முக்கியம் என நினைப்பவர்கள் சேர்ந்து பயணிக்கலாம். அப்படி ஏதாவது ஒரு தரப்பு சேர்ந்து பயணிக்குமாக இருந்தால் அதற்கு நான் உடன்படுகிறேன் என எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார்.
யாழில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதோடு அவருடன் சென்ற மற்றொரு இளைஞர் படுகாயமுற்ற நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. சம்பவத்தில் ஆவரங்கால் மேற்கு புத்தூர் பகுதியைச் சேர்ந்த பரிஷ்ணன் அஜய் இருபது வயது என்ற இளைஞரை இவ்வாறு உயிரிழந்தார். இதுகுறித்து தெரிய வருகையில் புத்தூர் கலைமதி விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்ற கரப்பந்தாட்டத்தை பார்த்துவிட்டு குறித்த இரண்டு இளைஞர்களும் மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்தனர். இதன் பொழுது பருத்தித்துறை வீதி புத்தூர் சந்திக்கு அருகாமையில் இருந்த மின் கம்பத்துடன் மோட்டார் சைக்கிள் மோதி விபத்து ஏற்பட்டது. இதன்போது இருவரையும் அச்சுவேலி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றபோது குறித்த இளைஞன் அங்கேயே உயிரிழந்துள்ளார். அவரின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். மற்ற இளைஞர் யாழ் போதனா வைத்தியசாலையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார். இலங்கையில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் இருபதாயிரம் சிறுவர்கள் பாடசாலையை விட்டு இடை விலகுவதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து கலந்துரையாட கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித்துடன் நடந்த சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஆண்டுதோறும் சுமார் மூன்று லட்சம் சிறுவர்கள் பாடசாலைக்கு சேர்ப்பிக்கப்பட்டாலும் ஒரு பகுதியினர் மட்டும் பல்கலைக்கழகத்தில் சேருகிறார்கள். சிலர் வெளிநாடுகளில் உயர்கல்வியை தொடருகிறார்கள் என பிரதமர் குறிப்பிட்டார். இந்த கல்வி சவால்களை எதிர்கொள்ள அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக பிரதமர் குறிப்பிட்டார். இதனிடையே தனிப்பட்ட திறமைகள் வளர்க்கும் மற்றும் அர்த்தமுள்ள வேலைவாய்ப்புக்காக மாணவர்களுக்கு தொழில்நுட்ப திறங்களை வழங்கும் கல்வி முறையின் அவசியத்தையும் கர்தினால் மல்கம் ரஞ்சித் வலியுறுத்தினார். கம்பகா தேவா என்று அழைக்கப்படும் பிரபல பாதாள உலக கும்பல் உறுப்பினரோடு நெருங்கிய தொடர்புகளை பேணிய பாதுகாப்பு தரப்பின் உத்தியோகத்தர்கள் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பிரபல பாதாள உலக கும்பல் தலைவர்களில் ஒருவரான கெகல்பத்ர பத்மே என்று அழைக்கப்படும் வலது கையாக கம்பகாவைச் சேர்ந்த பஸ்தேவா என்பவர் செயற்பட்டு வருகிறார். கெகல் பத்ர பத்மே குழு அண்மையில் மேற்கொண்ட படுகொலைகள் உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்களுக்கு இவரை ஆட்களை அமர்த்தி குற்றச்செயல்களை மேற்கொள்ள உதவி செய்துள்ளார் என்று குறிப்பிடப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து குறித்த உத்தியோகத்தர்களுக்கு எதிராக விசாரணைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கத்தோலிக்க தேவாலயங்களில் திருநாட்களின் போது வீதியில் ஒலிபெருக்கி பயன்படுத்துவதால் மாணவர்கள், நோயாளர்கள், வயோதிபர்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகின்றனர். இந்த செயற்பாடு சமூகத்தில் பெரும் பிரச்சனையாக கருதப்படுகிறது என யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்பணி ப ஜோ ஜெபரண்ணம் அடிகளார் பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய செய்திக்குறிப்பில் தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் மறைமாவட்டத்தில் புதிதாய் வாழ்வோம் என்ற தலைப்பில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற மீட்பு பணி மாநாட்டில் எடுக்கப்பட்ட மிக முக்கியமான தீர்மானங்களில் ஒலிபெருக்கி பாவனை சம்பந்தமான விடயம் முக்கியமான இடத்தை பெறுகிறது. மாநாட்டின் தீர்மானமான இலக்கம் நான்கு கூறுவது, ஆலய வழிபாடுகளின் போது பயன்படுத்தப்படும் ஒலிபெருக்கி சாதனங்களால் ஆலய சுற்றாடலில் வாழும் மாணவர்கள், பாடசாலைகள், நோயாளர்கள், வயோதிபர்கள் ஆகியோருக்கு ஏற்படும் இடையூறுகளை தவிர்க்க ஒழுங்கு விதிகளை கடைபிடிக்க வேண்டும். எனவே பலர் இது பற்றி தமது கடுமையான கண்டனங்களையும் அதிருப்தியினையும் வெளியிட்டனர். யாழ் அரசு அதிபர் கூட ஒலிபெருக்கி பயன்பாட்டில் கோவில்கள், ஆலயங்களில் கட்டுப்பாட்டை பேணுமாறும் வலியுறுத்தியுள்ளார். தற்பொழுது ஒலிபெருக்கி பாவனை யாழ் திரு அவையினுடைய பிரச்சனையாக மட்டுமல்ல, ஒலியால் சூழல் மாசடைதல் என்ற சமூக தீமையாக மாறிவிட்டதால் இந்த சமூக சீர்திருத்த செயலை செய்வதற்கு அனைத்து குருக்களும் துறவிகளும் பொது நிலையினரும் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி வீதிகளில் ஒலிபெருக்கி பாவிப்பதை முற்றிலும் தவிர்க்க உதவுமாறும் மேற்படி மாநாட்டுக்கு தீர்மானத்தை இறுக்கமாக கடைபிடிக்குமாறும் கண்டிப்பாக கேட்டுக்கொள்கிறேன் என யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.